ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து ப்ரொமோ வந்துருச்சு. எதிர்பார்த்த ப்ரொமோ வந்துருச்சு. ப்ரொமோவில் ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு. காவேரி என்ன பண்ணுறாங்க, பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. காவேரிக்கு விஜய்க்கு பர்த்டே, அதனால் ரிங்கு வாங்கி கொடுக்குறாங்க. அதை சந்தோஷமாக வாங்கிக்கிறாரு. அப்புறமா வந்து நான் ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் சந்தோஷமாக இருந்தது பார்க்குறதுக்கு. Love you, I love you Vijay அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஓகே. நான் உங்களை மிஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து ரொம்ப கொஞ்சம் அழுத்தமான வார்த்தை தான். ஆனால் காவேரி விஜய்க்கு கங்கா வந்து சொல்லாத அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆல்ரெடி க விஜய்க்கு விஜய்கிட்ட எதையுமே நம்ம மறைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு இடத்துக்கு காவேரி வந்து வந்துட்டாங்க. அதனால் வந்து இந்த விஷயத்த க கங்கா சொல்லாதன்னு சொன்னதுனால வெண்ணிலாவை பற்றி சொல்ல மாட்டார். ஆனால் வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் கொண்டு வராங்க. வெண்ணிலா வந்து நீங்கள் லவ் பண்ணீங்க இல்லையா, அந்த பொண்ணை நான் பார்த்தேங்க, ம் பார்த்துட்டு வந்தேன், நீங்கள் அந்த அதனால தான் நான் வந்து வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு போவாங்களோ அப்படின்னு தோணுது. இல்லை, நீங்கள் வெண்ணிலாவோட சேர்ந்து வாழுங்க, அவ்வளோதான் நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு போவாங்களா? இல்லை சொல்லிட்டு, ஆனால் விஜய்கிட்ட நேரடி நேரடியாக சொல்ல மாட்டாங்க, வெண்ணிலாங்கிறவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. அது வந்து விஜய்க்கு பயங்கர வலியாக தான் இருக்கும். பிறந்த நாள் காவேரியோ விஜயோட பிறந்த நாள் வந்து சந்தோஷத்தில் முடியாது, கஷ்டத்தில் தான் முடியும், வருத்தத்தில் தான் முடியும் அப்படின்னு எனக்கு தோணுது. கண்டிப்பாக வந்து காவேரி பர்த்டே வந்து பிறந்த நாளை வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணார், சந்தோஷத்தில் முடித்தாங்க. அடுத்த நாள் தான் அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. விஜய்க்கு வந்து அப்படி கிடையாது. ஆல்ரெடி நைட்டு வந்து பர்த்டே செலிப்ரேஷனை முடிச்சுட்டு காவேரி அடுத்த நாளைக்கு காலையில் வந்து கேக்கு இதெல்லாம் கட் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி வர்றதுக்கு முன்னாடியே வந்து காவேரி வந்து விஜய் விட்டு போயிடுவாங்க அப்படின்னு தோணுது. அது எந்த அளவுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல, பார்க்கலாம். என் மனசுக்கு அந்த மாதிரி தோணிகிட்ருக்கு. டைரக்டர் கம் ரைட்டர் என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன கொண்டு வர்றாங்க அப்படின்னு தெரியல. மக்கள் பல்ஸை வந்து கரெக்டாக புடிஞ்சு வச்சு அவங்க வந்து.